என் இயேசு பேசும் தேவன். முதலாம் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். மன்னிக்கிறவர், மறக்கிறவர், மறுவாழ்வு அளிக்கிறவர். இரண்டாம் வார்த்தை, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசியில் இருப்பாய். கிறிஸ்துவால் ரட்சிப்பு, கிரியையால் அல்ல ரட்சிப்பு, கிருபையால் ரட்சிப்பு. மூன்றாம் வார்த்தை, ஸ்திரியே அதோ உன் மகன் என்றார். அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். காட்டுவோம், அரவணைப்போம், ஆதரவாயிருப்போம். நான்காம் வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? பிதாவை பிரிந்ததால், பாவத்தை சுமந்ததால், தனிமையின் வலியினால் தத்தளிப்பு. ஐந்தாம் வார்த்தை, தாகமாயிருக்கிறேன். மனிதராய் தவித்தார், மனிதனுக்காய் தவித்தார், மனிதனின் தாகம் தீர்த்தார். ஆறாம் வார்த்தை, முடிந்தது. பாவத்தை ஜெயித்து பணியை முடித்தார், பரிசுத்தமாய் வாழ்ந்து பயணத்தை முடித்தார், பிதாவின் சித்தம் செய்து ஓட்டத்தை முடித்தார். ஏழாம் வார்த்தை, பிதாவே உம்முடைய கைகளிலே என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். ஜீவ வழியாக தன்னை கொடுத்தார், ஜீவ மார்க்கம் காட்டிவிட்டு தன்னை கொடுத்தார், ஜீவனுள்ள தேவன் என்று போதித்து தன்னை கொடுத்தார். பேசும் தேவன் பேசினார், பேசுகிறார், பேசுவார்.